அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஷயம், தேனம்மைலெக்ஷ்மணனின் படைப்புலகம் அப்படின்னு ஒரு நூல் வந்திருக்குது. இதை வந்து நேர்காணலும் அந்த பேட்டியை தொகுத்தவர் வந்து முபீன்ஸாதிகா, கலைஞன் பதிப்பக வெளியீடு. அதில் 100 கேள்விகளை என்னிடம் கேட்டு அதை தொகுத்திருந்தார்கள். அதில் 26வது கேள்வியிலிருந்து 50வது கேள்வி வரைக்கும் அதற்கான பதிலையும் நான் சொல்கிறேன் இங்கே. உங்கள் வாசிப்பு அனுபவம் எழுதுவதற்கு துணை புரிகிறதா? நிச்சயமாக. அதிகம் வாசிக்காத பொழுதுகளில் நான் வெறும் குடுவையை போல காலியாக உணர்ந்திருக்கிறேன். இந்த புக்கு வந்து ஒரு 7-8 வருஷம் இருக்கும். இதுக்கப்புறம் நிறைய என்னோடய எண்ணங்கள் மாற்றம். ஆனால் இருந்தாலும் அதில் உள்ளதை மட்டும் நான் வாசிக்கிறேன். பெண்ணியம் பற்றிய விழிப்புணர்வு பொதுவாக பெண்களிடம் அதிகரித்திருக்கிறதா? பெண்ணியம் பற்றிய விழிப்புணர்வாக அது இல்லாமல் தவறான புரிதல்களாக அவை அதிகரித்திருக்கின்றன. 28. பெண்ணுக்கு குடும்பம்தான் இன்னும் பாதுகாப்பான அமைப்பா? அதற்கு பதில், அது ஒவ்வொரு பெண்ணின் தனிப்பட்ட முடிவை சார்ந்தது. என்னை பொறுத்தவரை திருமணமாகிவிட்டதால் அது எனக்கு பாதுகாப்பானதாக தோன்றுகிறது, சாதகமானதாகவும். 29வது கேள்வி, பெண் தான் குடும்பத்தை உருவாக்குபவளாக இருக்கிறாளா? இப்போது ஆணும் குடும்பத்தை உருவாக்குவனாக ஆகி வருகிறான். நிறைய பொறுப்புகளை ஆண்களும் தங்கள் தோள்களில் சுமக்கிறார்கள். 30வது கேள்வி, குடும்ப அமைப்பு தொடர வேண்டுமா? என் வயதுக்கும் அனுபவத்துக்கும் என்னை கேட்டால் அது ஒரு பாதுகாப்பான ஏற்பாடு என்பேன். தன் சொந்த காலில் நிற்கும் வலிமை, தனித்து இயங்கும் தன்னம்பிக்கை ஒரு பெண்ணிடம் இருந்தால், அவள் திருமணம், குடும்ப அமைப்பு ஆகியவற்றில் ஈடுபாடு இல்லாதவளாக இருந்தால் திருமணம் செய்து கொண்டு இன்னொருவர் வாழ்வையும் பணயம் வைக்காமல் இருப்பதே நல்லது. 31. குடும்பம் சிதைவடைவதால் சமூகம் சிதையுமா? இந்தியாவில் குடும்ப அமைப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. கூட்டு குடும்பங்களிலிருந்து தனி குடித்தனம், அதிலும் நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிவிட்டோம். இதிலிருந்தும் பிஜி போன்றவற்றில் தனித்து தனது கேரியரே முக்கியம் என வாழும் ஆண் பெண் அருகிவிட்டார்கள். இது சமூகத்தை சிதைக்கிறதோ இல்லையோ, மக்கள் தொகையை குறைய செய்துவிடும். 32. குடும்பம் முன்பு இருந்த அதே மதிப்புகளை இப்போதும் கொண்டிருக்கிறதா? இல்லை. கமிட்மெண்ட் இருப்பதால் திருமண வாழ்வும் குடும்பமும் தேவையா என திருமண வயது ஆண் பெண்கள் பலர் குழப்பத்தில் இருக்கிறார்கள். விட்டு கொடுத்து போவது, அனுசரிப்பது என்றால் என்னவென்றே தெரியாத இளையர்களை வளர்த்து வைத்திருக்கிறோம். மாற்றம் இருக்கிறது என்றால் எதில்? வேலைக்கு செல்லும் இளம் மகளிர் இன்றைய குடும்பத்தின் நிலைத்தன்மையை நிர்ணயிக்கிறார்கள். சிலரின் சுயநலம் அச்சுறுத்துகிறது. அவர்கள் விருப்பப்படி இருந்தால் குடும்ப வாழ்வு, இல்லாவிட்டால் விவாகரத்து நிகழ்கிறது. 34. சமூக போக்குகள் மாற்றத்தை நிர்ணயித்தனவா? சமூக போக்கும் ஒரு காரணம். பெண் ஆணுக்கு இழைப்பில்லை என்பதை காலம் தாழ்த்தி தாறுமாறாக புரிய வைத்திருப்பது.
37. சமூக போக்குகளுக்கு எழுத்தாளர்களின் பங்களிப்பு என்ன? மனித நேயம், குடும்ப ஒற்றுமை போன்றவற்றையும் அன்பு, காதல், பாசம் ஆகியவற்றை இலைமறை காயாக போதிக்கும் எழுத்துக்கள் பெருக வேண்டும். எழுத்தாளர்கள் இதற்காக சீரிய அறப்பணி ஆற்ற வேண்டிய காலகட்டம் இது. 38. சமூக போக்குகளில் தனிநபர் மனமாற்றம் முக்கியமா? நிச்சயமாக. அதுதான் முழு சமூகத்தையும் மூழ்காமல் காக்கும். 39. தனிநபர் மனமாற்றத்தை எப்படி சாத்தியப்படுத்துவது? குழந்தை பருவத்திலிருந்தே இவை சொல்லப்பட வேண்டும். அவ்வப்போது பள்ளி கல்லூரிகளில் கவுன்சிலிங் செய்யலாம். குடும்பங்களில் உள்ள பெரியவர்களின் உதவியாலும் சீர்படுத்தலாம். 40. தனிநபராக எழுத்தாளர் உணர்கிறாரா? நீங்கள் உணர்கிறீர்களா? அதாவது மாற்றம் என்னிலிருந்தே தொடங்க வேண்டும் என உணர்கிறேன். விட்டு கொடுத்து போவது, அனுசரிப்பது மட்டுமல்ல, அனைவருக்கும் நலம் பயக்கும் சரியானவற்றையே தொடர்ந்து செய்வதும் கட்டாயம் என உணர்கிறேன். 41. சமூகத்தின் பிரதிநிதியாக உணர்கிறீர்களா? மாற்றத்தை சாத்தியப்படுத்தும் நபராக உணர்கிறீர்களா? ஆம், இரண்டாகவும் உணர்கிறேன். 42. நீங்கள் நினைக்கும் சமூக மாற்றம் எத்தகையது? ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவமுடைய பரஸ்பரம் புரிதல் உடைய சமூகம் அமைய வேண்டும். நீங்கள் எப்படி 43. நீங்கள் எப்படி சாத்தியப்படுத்துவீர்கள்? ஒரு கற்பனையை சொல்லுங்கள். மருத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு, உணவு பங்கீடு அனைத்தும் அனைவருக்கும் சமம் என்ற நிலையை கொண்டு வருவேன். அதில் மாதிரி கிளாஸ் சீலிங் எனப்படும் சம்பள விகிதாச்சாரம் எல்லோருக்கும் வித்தியாசம் இல்லாமல் ஒரே மாதிரியாக கொண்டு வருவேன். 44. உங்கள் எழுத்தில் அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறீர்களா? ஓரளவு. ஆனால் எழுத்திலும் என்னால் தந்தையர் வழி சார்ந்த சமூகத்தை பின்பற்றும் போக்கையே கடைபிடிக்க முடிகிறது. 45. தினம் புதிதாக உங்களையே மாற்றி அமைக்கும் எழுத்தும் சிந்தனையும் கிடைக்க என்ன செய்வீர்கள்? புது புது எழுத்துக்களை வாசிக்க விழைகிறேன். 46. உங்களுக்கு வரும் எதிர்ப்புகளை எப்படி எதிர்கொள்வீர்கள்? எதிர்ப்புகள் என்றால் கொஞ்சம் துவண்டுதான் போய்விடுவேன். எதிர்கருத்துக்களை எதிர்கொள்ள சங்கடமாக இருப்பதால் தவிர்த்து விடுவேன். 47. உங்கள் எழுத்தை விமர்சிக்கும் போது ஏற்பீர்களா? ஆம், ஆக்கப்பூர்வமாக விமர்சித்தால் ஏற்பேன். 48. பெண் என்பதால் சலுகை காட்டப்படுகிறதா? அதை ஏற்கிறீர்களா? காட்டப்படுகிறது. சில சமயம் ஏற்பேன், சில சமயம் ஏற்க மாட்டேன். ஆனால் அதற்கு நேர எப்படி வழங்கப்படுகிறது என்பதை பார்த்து கொண்டு ஏற்பேன். ஆனால் முடிந்தவரை ஏற்காமல் இருப்பது நல்லது. 49. அவலங்களை, நேசங்களை, பரிதவிப்புகளை, மன அவசங்களை என்று எதிர்மறைகளை பதிவு செய்யும் எழுத்தில் ஆழம் அதிகமா? ஆம், ஒவ்வொரு கருத்துக்கு பின்னும் ஒவ்வொரு வேதனையான வாழ்வியல் இருக்கிறது. உண்மையும் இருப்பதால் ஆழம் அதிகம்தான். 50. வெளிப்படையான கருத்தை சொல்வதுதான் எழுத்தின் வேலையா? ஆம், தேவைப்படும் இடங்களில் வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டும். நன்றி.